உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. தொடர்ச்சியான மழை, அது மட்டுமில்லாமல் நாளை இலங்கை பூராவும் எங்களுடைய உயிர்த்த உறவுகளுக்காக அஞ்சலி செலுத்துவதற்காக அல்லது வந்து அந்த நினைவு தினத்தை வந்து அனுஷ்டிப்பதற்காக எங்களுடைய தாயகத்தில் எங்களுடைய உறவுகள் தயாராகி கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் புலம்பெயர் தேசங்களிலும் எங்களுடைய உறவுகள் தயாராகி கொண்டிருக்கிறாங்க. இந்த வேளையில இலங்கையினுடைய முழு பகுதியிலும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மழை வெள்ளப்பெருக்காக ஓடிக்கொண்டிருக்கிறது. அது வந்து இடைநிறுவ இடைநிறுத்தி கொள்வதாக தெரியவில்லை. தொடர்ச்சியாக மழை வெள்ளத்தில் வந்து மூழ்கி இருக்கிறது. எங்களுடைய தமிழர்களுடைய பிரதேசமாக இருக்கிறது. மட்டுமில்லாமல் மக்களினுடைய வாழ்வாதாரம் கேள்விக்குறியாக இருக்கிறது. இந்த வேளையில வந்து நாளை மாவீரர் தினம், அது மட்டும் இல்லாமல் உயிர்த்த உறவுகளுக்கான நினைவேந்தல் நிகழ்வுகள் எல்லாமே ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கின்ற இந்த வேளையில மழை ஓய மாட்டாதா அப்படி என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. மழை ஓய்ந்திருந்தால் நிச்சயமாக எங்களுடைய விட்டு பிரிந்த அத்தனை உறவுகளுக்கும் அஞ்சலி நிகழ்வுகள் சுபூட்சமாக நடைபெறும் அப்படி என்பதற்காக எல்லா மக்களினுடைய பிரார்த்தனையும் எப்பொழுது இந்த மழை விடும் அப்படி என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் இரணைமடு குளமும் வந்து திறந்து விடப்பட்டிருக்கிறது. என்று சொன்னால் அதனுடைய நீர்மட்டத்தினுடைய அளவு கூடிவிட்ட காரணத்தினால் இரணைமடு குளமும் திறந்து விடப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. இந்த வேளை விஷயம் ஒரு புறம் இருக்க, எங்களுடைய டாக்டர் அர்ச்சுனாவினுடைய வழக்கு இன்று வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா உச்ச நீதிமன்றம், கொழும்பு உச்ச நீதிமன்றம் வந்து டாக்டர் அர்ச்சுனாவுக்கு வந்து பிடியாணை விட்டு விடுத்திருக்கிறது. இதன் பின்னணியில இருக்கிற காரணங்கள் தான் என்ன? எதுக்காக இந்த டாக்டர் அர்ச்சுனாவை இவ்வளவுக்கு இவ்வளவு துரத்தல்கள் அல்லது இவ்வளவுக்கு இவ்வளவான பழிவாங்கல்கள் அல்லது வந்து அவரை மேலே வர விடாமல் இருப்பதற்கான நசுக்கல்கள், இதற்கான அடிப்படை காரணங்கள் என்ன அப்படின்னு சொல்லி ஆராய் ஆராய்ந்து பார்ப்போமாக இருந்தால், இதுவரை காலமும் ஆண்டாண்டு காலமாக கிட்டத்தட்ட பத்தாவது பாராளுமன்ற தேர்தல் அப்படிங்கிற பொழுது ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை வருகிற இந்த பாராளுமன்ற தேர்தலில் ஒவ்வொரு ஐந்து வருடங்களும் ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்தை ஆட்சி செய்து கொண்டிருந்தார்கள் அல்லது வந்து தமிழர்களை ஆட்சி செய்து கொண்டிருந்தார்கள். இவர்கள் எங்களுடைய தமிழர்களுடைய பிரதிநிதிகள், எங்களுடைய தமிழ் மக்களினுடைய பிரச்சனைகளை கொண்டு போய் சிங்கள இனத்தவர்களிடமோ அல்ல சிங்கள மக்களிடமோ சிங்கள அரசியல்வாதிகளிடமோ எங்களுடைய பிரச்சனைகளை சொல்லாதது, சுட்டி காட்டாதது அல்லது அவர்களுக்கு புரிகின்ற மொழிகளில் அதை வந்து விளங்கப்படுத்தாமையே அடிப்படையான காரணமாக இருக்கிறது. டாக்டர் அர்ச்சுனாவை பொறுத்தவரையில அவர் வந்து மும்மொழிகளும் தெரிந்தவர். அவருடைய கொள்கைகளின் அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னு சொன்னா, அதாவது வந்து ஏழைகளுக்கான அரசியல், ஏழை மக்கள் படுகின்ற கஷ்டங்கள் துன்பங்கள், எங்களுடைய தமிழ் மக்களுடைய கஷ்டங்கள் துன்பங்களை சிங்கள மக்கள் மட்டுமல்லாமல் சிங்கள பேரினவாதிகள் மட்டுமல்லாமல் சிங்கள அரசு மட்டுமில்லாமல் எல்லா மக்களிடமும் கொண்டு போய் அதனை வந்து சேர்ப்பதற்காக தன்னால் முடிந்தவரை அவர் போராடி கொண்டிருக்கின்றார். இதை ஒரு காரணமாக வைத்துக்கொண்டு அவரை அடக்குவதற்கு எங்களுடைய தமிழில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் முனைவதாக நாங்கள் கருத்தில் எடுத்துக் கொள்ளலாம்.
இல்லாத பட்சத்தில் இன்னொரு விஷயம் பார்த்துக்கொள்ளனா, நாங்கள் நீதிக்கான அநீதிக்கான குரலாக டாக்டர் அர்ச்சுனா வந்து கோ கோரிக்கையை முன்வைத்து தன்னுடைய தேர்தல் கோரிக்கைகள் எல்லாவற்றையும் வெளியே விட்டு அவற்றுக்கு எதிராக, அதாவது அநீதிக்கு எதிரான குரலாக தன்னுடைய பாராளுமன்றத்தில் வந்து தன்னுடைய குரலை ஒலிக்க இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வேளையில இவர் அநீதிக்கு எதிராக நாங்கள் குரல் கொடுக்கின்ற பொழுது அது வைத்தியத்துறையாக இருக்கலாம், சட்டத்துறையாக இருக்கலாம், வேறு எந்த துறையாக இருந்தாலும் சரி, எங்கெங்கெல்லாம் அநீதிகள் இடம்பெறுகிறதோ, எங்கெல்லாம் ஊழல்கள் இருக்கிறதோ, எங்கெல்லாம் என்ன பிரச்சனைகள் இருக்கிறதோ அவற்றை எல்லாம் மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பது, அல்லது வந்து சிங்கள அரசியல்வாதிகளிடம், சிங்கள அரசிடம், அல்லது வந்து அங்கே இருக்கின்ற சிங்கள மக்களிடம் கொண்டு போய் அதை தெளிவாக சேர்ப்பதற்கு முயற்சி செய்கின்ற பொழுது அவரை அடக்குவதற்கு இந்த ஊழல்வாதிகள் அல்லது ஊழலில் சம்பாதித்து ஏகாதிபத்த ஏகாதிபத என்ன சொல்றது சுகபோக வாழ்க்கையை அனுபவிக்கின்ற ச ஊழல்வாதிகள் வந்து அவரை அடக்குவதற்கு முயற்சிக்கலாம். இல்லாத பட்சத்தில் டாக்டர் அர்ச்சுனாவை பொறுத்தவரை இந்த பாராளுமன்றம் சென்றதுக்கு அப்புறமாக பாராளுமன்றத்தினுடைய சலுகைகள் என்ன, பாராளுமன்றத்தில் சம்பளம் எவ்வளவு, பாராளுமன்றத்தில் என்னென்ன டிரைவருக்கு எவ்வளவு சம்பளம், எத்தனை பாதுகாவலர்கள், கைத்துப்பாக்கி கொடுக்கிறார்கள், பாதுகா பாராளுமன்றத்தில் வந்து இந்த அளவு உதவிகள், அதாவது வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு வந்து இவ்வளவு திட்டங்கள் இருக்கிறது, இவ்வளவு லாபம் இருக்கிறது, இவ்வளவு விஷயங்கள் பாராளுமன்றத்தில் இருக்கிறது, இவற்றையெல்லாம் அனுபவித்துக் கொண்டிருப்பவர்கள் எங்களுக்கு வந்து எந்த விதமான விஷயங்களையும் செய்யவில்லை அப்படின்றதை வந்து மக்கள் முன்னே கொண்டு போய் வைத்த காரணமாக இருக்கலாம். டாக்டர் அர்ச்சுனா மீது இவ்வளவு தொடர்ச்சியான பிரச்சனைகளை ஒன்றன் பின் ஒன்றாக சிங்கள ஊடகங்களோ அல்லது வந்து இனவாத ஊடகங்களோ அவற்றை இயக்குகின்ற பொழுது ஏற்கனவே எங்களுடைய தமிழ் ஊடகங்களோடு ஒரு சில ஊடகங்களோடு முரண்பட்டிருக்கின்றார் டாக்டர் அர்ச்சுனா. எங்கே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சொன்னா, ஒரு பெரிய தமிழ் அரசியல்வாதி ஒருவருடைய உறவினருடைய ஊடகமாக இருக்கின்ற ஒரு ஊடகத்தில் நேர்காணலுக்கு சென்றதுக்கு பின்னராக அர அர்ச்சுனா அவரை வைத்து அவர்களுக்கு பிளே பண்ண, அதாவது வந்து அவரை வந்து ஒரு கேமாக ஒரு புள்ளியாக வைத்து விளையாடியது டாக்டர் அர்ச்சுனாவுக்கு தெரிய வந்ததுக்கு அப்புறமாக அங்கே வந்து டாக்டர் அர்ச்சுனா வந்து அந்த குறிப்பிட்ட ஊடகத்தோடு முரண்பட்டிருந்தார். அதுக்கப்புறமாக மீண்டும் இன்னொரு பெரிய ஒரு பண பலம் கொண்ட இன்னொரு ஊடகத்தினுடைய ஊடகவியலாளர்கள் அவரை நேர்காணல் காண்கிறோம், அவருக்கு ஆதரவு கரம் தருகிறோம் அப்படி என்று சொல்லி அவரை வந்து நேரடியாக வர சொல்லி அவரிடம் வந்து நேர்காணல் கண்டுவிட்டு ஏற்கனவே இந்த தொடர்ச்சியாக டாக்டர் அர்ச்சுனா சொல்கின்ற பிரச்சனை, அதாவது வெட்டி கொத்தி கொலை செய்து அந்த நேர்காணல் எல்லாவற்றையும் தலைகீழாக மாற்றி டாக்டர் அர்ச்சுனா பக்கமே பிழை இருப்பதாகவும் தங்களுடைய ஊடக பக்கம் எல்லாம் சரியான நியாயம் இருப்பதாகவும் தெரியப்படுத்திய பொழுது டாக்டர் அர்ச்சுனா அவற்றை எதிர்க்கின்ற பொழுது அந்த ஊடகங்கள் அவருக்கு எதிராக திசை திரும்பியது. அதே போல ஒரு சில ஊடகவியலாளர்கள், ஒரே ஒரு சில வலையொலி நண்பர்கள், யூடியூப் நண்பர்கள் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு எதிரான கருத்துரை ஆதரவு கரம் கொடுத்து விட்டு அதுக்கப்புறமாக டாக்டர் அர்ச்சுனாவோடு சேர்ந்திருந்து அவரோடு பயணித்து போட்டு அதுக்கப்புறமாக அவருடைய முதுகில குத்தி தாங்கள் வளர்ந்ததுக்கு அப்புறமாக டாக்டர் அர்ச்சுனாவை முதுகில குத்தி அவர்கள் மேலே வளர்ந்த அந்த வளர்ந்த ஊடகவியலாளர்கள் அல்லது வந்து வலையொலி நண்பர்கள் கூட டாக்டர் அர்ச்சுனா பக்கம் திசை திருப்புவதால் அது டாக்டர் டாக்டர் அர்ச்சுனாவை முதுகுல குத்தி அவரை கீழே அனுப்புவதற்கான முயற்சிகள்ல இவ்வாறான தொடர்ச்சியான பிரச்சனைகளை உண்டு பண்ணலாம். இல்லது இவர் டாக்டர் அர்ச்சுனாவோடு பயணித்த அவருடைய சக நண்பர்கள் அல்லது வந்து அவர் வந்து யார் யாரையெல்லாம் தன்னுடைய உறவாக தன்னுடைய சக நண்பராக நண்பர்களாக நினைத்து பழகினாரோ அவர்கள் எல்லாரும் ஒன்றாக இருந்து ஒன்றாக பயணித்து ஒன்றாக கடைசி வரை பயணிப்பார்கள் என்று எதிர்பார்த்த இந்த நண்பர்கள் முதுகில் குத்துவதை குத்தியதை உணர்ந்ததுக்கு அப்புறமாக டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் மீது துரோகி என்கின்ற பட்டம் சொல்கின்ற பொழுது இவர்களுடைய பணபலம் எல்லாம் சேர்ந்து அவரை வந்து அடக்குகிறதா? இப்படி வந்து பல்வேறு கோணங்கள்ல மக்களினுடைய கேள்விகள் எழுந்திருக்கிறது. என்ன காரணம்னு சொன்னா, ஒரு பிரச்சனையை முடிவு கொண்டு வருகின்ற பொழுது அந்த பிரச்சனையை எப்படியாவது முடித்து விட்டு வெளியில வருவோம் அப்படின்ற பொழுது அடுத்த பிரச்சனை வெளியே வருகின்ற பொழுது இங்கே ஏதோ ஒரு காரணம், ஏதோ ஒரு பிரச்சனை உள்ளுக்கே இருந்து ஊசலாடுகிறது, அல்லது யாரோ ஒருவர் வந்து இதனை திரும்ப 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 அர்ச்சுனா மீது பிரச்சனையை தூண்டி கொண்டிருக்கிறார். அதை கண்டுபிடிப்பது அப்படின்றது வந்து பெரிய ஒரு கஷ்டமா இருக்கிறது. டாக்டர் அர்ச்சுனாவோட வாய் சரியில்லை, அவர் பேச தெரியல, அவர் மெண்டல் பைத்தியம், இப்படி எல்லாம் சொல்வது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு சிலரால டாக்டர் அர்ச்சுனா மீது பரப்பப்படுகின்ற ஒரு கேவலமான வார்த்தை பிரயோகங்கள் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். ஆக டாக்டர் அர்ச்சுனா எப்படியாவது ஒவ்வொரு பிரச்சனைகளையும் வந்து வெளியில வந்து நான் மக்களுக்கு சேவை செய்யணும், மக்களை சேவை செய்து நான் மேலே வரணும், அதே மாதிரி மக்களையும் வெளியில கொண்டு வரணும், ஆஹ் மக்களுக்காக நாம் குரல் கொடுக்கணும் அப்படின்ற பொழுது இங்கே யாரோ ஒருவர் அல்லது எல்லாரும் சேர்ந்தோ ஒன்றாகியோ அவரை வந்து நசுக்குகின்ற விஷயம் ஈடு இடம்பெற்று கொண்டிருக்கிறது அப்படின்றதான் என்னுடைய பார்வையில யோசிக்க தோன்றுகிறது. இது மட்டும் இல்லாம டாக்டர் அர்ச்சுனாவுடைய வளர்ச்சி, அதாவது வந்து நான்கு மாதம் இந்த வளர்ச்சி, அது யார யாராலையுமே இந்த வளர்ச்சியை வந்து பொறுத்து கொள்ள முடியாது. நூற்றி எண்பது நாட்கள் வளர்ச்சி அப்படின்றது வந்து நூற்றி எண்பது நாட்கள், இருநூறு நாட்கள், கிட்டத்தட்ட நான்கு மாதம், ஐந்து மாதம், ஆறு மாத வளர்ச்சி என்றது வந்து அல்ல தமிழ் மக்களுடைய மனசுல வந்து இடம் பிடிக்கிறது அப்படின்றது வந்து அது எந்த ஒரு அரசியல்வாதியாலையுமே வந்து அதை ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். என்ன காரணம்னு சொன்னா, அவர்கள் வந்து அந்த பாராளுமன்றத்தினுடைய பணம், சம்பளம், அது மட்டும் இல்லாமல் கப்பம், அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு விஷயங்கள், அதாவது வந்து மண் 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 அகழ்வுக்கான கப்பம், கட்டிடங்களுக்கான கண்ட்ராக்ட் எடுத்த அதுக்கு கப்பம், எல்லாத்துக்குமே வந்து இதில் இருக்கிற ஊழல்களால் அவ்வளோ வருமானத்தை பெற்ற ஒவ்வொரு அரசியல்வாதிகள் அல்லது வந்து அதில் வந்து சுகம் கண்டவர்கள் நிச்சயமாக டாக்டர் அர்ச்சுனாவை வந்து வெளியே வரக்கூடாது. இந்த விஷயங்கள்லாம் வெளியே வந்தால் நாங்கள் இவ்வளவு காலம் செய்த இத்தனை கள்ள வேலை, சுத்துமாத்து வேலைகள் எல்லாம் மக்களிடம் தெரிய வந்துடும். அவற்றுக்காகவே டாக்டர் அர்ச்சுனாவை வந்து வெளியே வர விடாமல் இருப்பதற்கு இன்னொரு ஊடகங்களோ அல்லது வந்து இன்னொரு அரசியல்வாதிகளிடமோ பணத்தை கொடுத்து இவர் மீது களங்கம் ஏற்படுத்துகின்ற வகையில தொடர்ச்சியாக வீண் பலிகளை சுமத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இது நான் சொல்லல, இங்கே புலம்பெயர் தேசங்களில் இருக்கின்ற மக்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கோணத்துல வந்து இது பேசுகிறார்கள். எதற்காக டாக்டர் அர்ச்சுனா தனி மனிதனாக போராடுகின்ற பொழுது இவ்வளவு பிரச்சனைகளையும் தாங்கிக் கொண்டு எப்படி சிங்கமாக அவர் இருக்கிறார்? ஒவ்வொரு பிரச்சனைகளையும் வந்து வெளியில கொண்டு வரதுக்கு போராடுகின்ற பொழுது எதுக்காக இவ்வளவு மக்கள் மீண்டும் மீண்டும் பிரச்சனையை உண்டு பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இந்த நாளை யாழ்ப்பாணம் சென்று யாழ்ப்பாணம் மக்களோடு அல்லது இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களோடு சந்திப்பதற்காக அவர் தயாராகி கொண்டிருந்தார். ஆனா இந்த வேளையில இப்ப வந்து நீதிமன்றத்தினுடைய பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இப்ப வந்து அவரால் எங்கேயுமே போக முடியாது. வீதியில சென்றால் நிச்சயமா அவருக்கு வந்து எங்கோ ஒரு இடத்துல வந்து போலீசார் வந்து அவரை பரிசோதனைக்கு உட்படுத்துகின்ற பொழுது நிச்சயமா பிடியாணையை காண்பிப்பார்கள். உங்க மீது பிடியாணை இருக்கிறது, உங்களை வந்து நாங்கள் கைது செய்கிறோம் அப்படி என்பார்கள். அதுக்கப்புறம் வெளியில வர்றது எத்தனை நாள் ஆகும், எத்தனை நாளைக்கு அப்புறம் வெளியில வாராரு, அதுக்கப்புறம் வந்து மக்கள் எல்லா பிரச்சனைகளும் அவர்கள தலையில வந்து மூடி கூடினதுக்கு அப்புறமாக வெளியில வந்தால் அதுக்கப்புறம் டாக்டர் அர்ச்சுனா வந்து ஒன்றுமே செய்யல, அவரை வந்து நாங்கள் இதுக்குத்தானோ நாங்கள் பாராளுமன்றம் அனுப்பினோம், இதுக்குத்தான் அவரை வந்து மக்கள் நாங்கள் தேர்வு செஞ்சோம் தேர்வு செய்தோம் அப்படின்னு சொல்லி நிறைய கேள்விகளை தொடுத்து அவரை வந்து அவருடைய பேரை வந்து கலங்கப்படுத்துவதற்கு இது ஒரு குறிப்பிட்ட ஒரு மக்களால அல்லது வந்து குறிப்பிட்ட ஒரு சில மனிதர்களால டாக்டர் அர்ச்சுனா மீது தொடர்ந்து திணிக்கப்படுகின்ற ஒரு வீண் பலியாகவே இருக்கிறது. அதே மாதிரி இந்த புலம்பெயர் தேசங்கள்ல இருக்கின்ற மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுடைய திணிப்பாக கூட இருக்கலாம். என்று சொன்னால் நாங்கள் பணத்தை கொடுத்திருக்கிறோம் என்று சொல்கிறார்கள். அதுக்கான எந்த ஒரு ஆதாரமும் இதுவரை வெளியில வரவில்லை. இவ்வளவு பணத்தை இவ்வளவு மக்கள் கொடுத்திருக்கிறார்கள் என்றதுக்கான எந்த ஒரு ஆதாரமும் வெளியில வரவில்லை. ஆனால் டாக்டர் அர்ச்சுனா தேர்தலின் பொழுது சொல்லியிருந்தார், ஒரு இடத்தை வந்து ஐம்பத்தி ரெண்டு லட்சமா ஐம்பத்தி நாலு லட்சம் ரூபாய் தங்களுடைய இந்த தேர்தல் பிரச்சார செலவுக்காக கொடுத்திருக்கிறோம், கொடுக்கப்பட்டிருக்கிறது புலம்பெயர் மக்களால் என்று சொல்லி, அதுக்கான கணக்குகள் தரவில்லை என்று சொல்லி புலம்பெயர் மக்கள் வெளியில சொன்ன விஷயங்கள் கூட நான் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனா இந்த விஷயங்கள், அதாவது இந்த புலம்பெயர் தேசத்துல இருக்கிற மக்கள் தான் ஒரு சிலர் வந்து டாக்டர் அர்ச்சுனாவை வந்து பகடக்காயாக்கி வேற இதர அரச இதர பாராளுமன்ற உறுப்பினர்களை வெளியில கொண்டு வந்து அவர்களை பெரியாக்களாக காட்ட வேண்டும் என்பதற்கான ஒரு நசுக்கல்களாக கூட இது இருக்கலாம். மக்களாகிய நான் நீங்கள் உங்களுடைய மனசுல என்ன படுகிறன்றதை கருத்துல அனுப்பு எழுதி அனுப்புங்க. நானும் வந்து அதை யோசிக்கிறேன். அந்த கருத்துக்கள் கூட சில வேளைகள்ல உண்மையாக இருக்கலாம். என்ன சொன்னா ஒரு மனுஷனை வந்து தொடர்ச்சியாக ஒரு விஷயம் துரத்தி கொண்டிருந்தால் அதை வந்து ஓடிக்கொண்டே இருக்கின்ற பொழுது கிட்டத்தட்ட நூற்றி எண்பது நாட்கள் இருநூறு நாட்கள் சொந்தமா வீடு இல்லை, வா நிம்மதியா நித்திரை இல்லை, தூக்கம் இல்லை, சாப்பாடு இல்லை, இப்படி ஓடிக்கொண்டிருந்த ஒரு மனுஷன் கார்லே தன் வாழ்க்கையை நகர்த்தின ஒரு மனுஷனை பாராளுமன்ற உறுப்பினர் ஆகிறதுக்கு அப்புறமும் தொடர்ச்சியாக அதே பேரை புதுசா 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 வேற வேற பிரச்சனைகளை உண்டு பண்ணி அவரை வந்து மீண்டும் நசுக்குவது அப்படின்றது வந்து கேள்விக்குறியாக இருக்கிறது. மக்களாகிய உங்களுடைய கையில வந்து நான் இதை விடுறேன். உங்களுடைய கருத்துக்களை நீங்க எழுதி அனுப்புங்க. என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்க. பார்க்கலாம், இன்னும் ஒரு சில நாட்களோ ஒரு சில வாரங்களோ இல்லை ஒரு சில மாதங்களோ பொறுத்திருப்போம். இதுக்கு பின்னாடி என்ன இருக்கிறது, டாக்டர் அர்ச்சுனாவுக்கு பின்னாடி என்ன காரணங்கள் துரத்துகின்றது அப்படின்றத வந்து நாங்கள் இன்னும் ஒரு சில நாட்கள் ஒரு சில வாரங்கள்ல கண்டுபிடிக்கக்கூடிய வசதிகள் இருக்கிறது, கண்டுபிடிக்கலாம். அல்ல டாக்டர் அர்ச்சுனாவே சொல்லுவார் இதான் பிரச்சனைன்னு சொல்லி, அல்லது வந்து வேறொரு வழியில் எங்கேயோ ஒரு வழியில எங்கேயோ தேடிக்கொண்டு போகின்ற பொழுது எங்கேயாவது ஒரு வழியில கிட்ட கட்டாயம் இதுக்கு வந்து தீர்வு கிடைக்கும். பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் மற்றும் ஒரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.